Gujarat த்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விமான விபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தொடர்பான ஆய்வுகள் ஒருபுறம் நடந்துட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல, பொதுவாக விமான விபத்துக்கான முக்கிய காரணிகளாக ஐந்து காரணிகளை வல்லுநர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு விபத்தை பொறுத்து அந்த விபத்துக்கான காரணிகள் அப்படிங்கிறது மாறுபடும். ஆனால் பொதுவான காரணிகள், அதாவது வணிக பயன்பாட்டுக்கு இயங்கக்கூடிய அந்த கமர்ஷியல் ஃப்ளைட்ஸில் பொதுவான பெரும்பாலான விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான காரணிகளாக ஐந்து காரணிகளை வந்து வல்லுநர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் ஏவியேஷனில் சேஃப்டி எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய சைமன் ஆஷ்லி பென்னட் அப்படிங்கிறவர் முக்கியமான ஐந்து காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அதில் முதல் காரணம் அப்படிங்கிறது விமானிகள் செய்யக்கூடிய தவறு. என்னதான் தொழில்நுட்பங்கள் பல்வேறு வளர்ச்சிகளை கண்டிருந்தாலும் கூட மனித தவறுகள் செய்யக்கூடிய சில தவறுகள்னால பெரும் விபத்துக்கள் ஏற்படுறது வழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. பெரும்பாலான விபத்துகள் இதற்கு முன்னர் நடந்த விபத்துக்களின் அடிப்படையில் ஒரு தரவுகள் வெளியாகி இருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஐம்பது சதவீத விபத்துக்கள் அப்படிங்கிறது விமானிகள் ஏற்பட செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளால் ஏற்படக்கூடிய ஒரு காரணத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு நகர்வுகளும் வந்து ரொம்ப முக்கியமான நகர்வுகள். அதுவும் ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகும்போதும் சரி, லேண்ட் ஆகும்போதும் சரி, அந்த ஒவ்வொரு நகர்வுகளும் வந்து முக்கியமாக கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த நேரங்களில் பதற்றத்தினாலோ இல்லை வேறு சில காரணங்களாலோ செய்யப்படக்கூடிய சிறு தவறுகளும் வந்து பெரும் விபத்துக்கு வந்து வழிவகுக்குது அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்தாக இருக்குது. ரெண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தா தொழில்நுட்ப கோளாறு. இந்த தொழில்நுட்ப கோளாறுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருபது சதவீதம் இருக்கிறதா அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது சரி செய்ய முடியாத கோளாறுகள் திடீர்னு ஏற்படும் பொழுது பட்சத்தில் அது வந்து பெரும் விபத்துக்கான வாய்ப்புகளாக வந்து அமைஞ்சிருது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. மூன்றாவது காரணமாக மோசமான வானிலை. நம்ம செய்திகளில் தொடர்ந்து பார்த்துப்போம். மோசமான வானிலை காரணமாக விமானம் வந்து மீண்டும் வந்து திருப்பி அனுப்பப்பட்டுச்சு, இல்லை வானிலை வட்டமடிச்சது, அதன் பிறகு தான் தரையிறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்திகளை வந்து நம்ம பார்த்து வந்துருப்போம். அந்த வகையில் மோசமான வானிலை, புகை மூட்டம், பனி, புயல் போன்ற மழை போன்ற காரணங்களால் விபத்துகள் ஏற்படுறதும் வந்து இருக்கக்கூடியது பார்க்க முடியுது. இதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருபது சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது பார்க்க முடியுது. இந்த வானிலை தொடர்பான பல்வேறு தொழில்நுட்பங்களும் வளர்ந்துருக்கு. குறிப்பாக பார்க்கணும்னா சேட்டலைட் நேவிகேஷன் இருக்குது, கைரோஸ்கோபி கேம்பஸ் காம்பஸ் போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருந்தாலும் கூட இது போன்ற காரணங்களால் சில விபத்துக்கள், அதாவது வானிலை மோசமான வானிலை காரணமாக சில விபத்துக்கள் ஏற்படுறதை பார்க்க முடியுது. அடுத்ததாக சோபர்டேஜ் நாச வேலைகளை வந்து குறிப்பிட்டிருக்காரு. நாச வேலைகள் வந்து நம்ம கடந்த கால வரலாறுகளை பார்க்கும் பொழுது பல்வேறு நேரங்களில் வந்து தீவிரவாத தாக்குதலுக்கு விமானங்கள் வந்து உள்ளாகிறதையும் ஹைஜாக் செய்யப்படக்கூடிய அந்த செய்திகளையும் பார்த்துட்டு இருப்போம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்து ஓராம் ஆண்டு அமெரிக்காவில் நடந்த அந்த ட்வின் டவர் மீதான அந்த தாக்குதல், ஒசாமா பின்லேடன் தலைமையிலான அந்த தீவிரவாதிகள் நடத்திய அந்த தாக்குதல் தொடர்பான செய்திகளை பார்த்துப்போம். இதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான ஒரு விஷயமா இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஐந்தாவது தவறுகள் அப்படிங்கிறது மனித தவறுகள் தான். வேற ஃபார்மெட்டில் முன்னாடி வந்து முதல் காரணமாக வந்து பைலட் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, பைலட்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த தவறுகள் வந்து அந்த ஏர்கிராஃப்டை வந்து டிசைன் பண்ணக்கூடிய விஷயங்களில், அதாவது ஏர்கிராஃப்ட் கண்ட்ரோலர் கண்ட்ரோலர் வெளியிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த தகவல்களை, தவறான தகவல்களை கொடுத்து அதனால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள், அதே போன்று அந்த ஃப்ளைட்டை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அவர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள்னால இது போன்ற விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு முக்கிய காரணமாக சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த gujarat விபத்து எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிறது அடுத்தடுத்த நாட்களில் தெரிய வரும். அதற்கான ஆய்வுகள் ஒரு புறம் நடந்துட்டு வரக்கூடிய சூழலில் அடுத்தடுத்த நாட்களில் அதுக்கான விவரங்கள் தெரிய வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.